லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்துக்கான லாஃப் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தற்பொழுது லாஃப் சமையல் எரிவாயுவின் பன்னெண்டரை கிலோ சிலிண்டர் நான்காயிரத்து நூறு ரூபாவுக்கும் ஐந்து கிலோ சிலிண்டர் ஆயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதத்திற்கான லிட்ரோ கேஸ் விலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. அதன்படி லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் விலைகள் பின்வருமாறு: பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும், ஐந்து கிலோகிராம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும், இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் அறுநூத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும். அதேவேளை ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அலுவலக ஊழியர் செய்த கொடூர சம்பவம், படுகொலை செய்யப்பட்ட இளைஞர். களுத்துறையில் மொரன்துடுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கோணதுவ கவடையாகுடை பிரதேசத்தில் சக ஊழியரால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரன்துடுவ போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கொலை செய்யப்பட்டவர் புத்தளம் லுணுவில பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞன் என தெரிவிக்கப்படுகின்றது. அலுவலகத்தில் பணிபுரியும் சக ஊழியருக்கும் இளைஞனுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட இளைஞனின் சடலம் மொரன்துடுவ கோணதுவ வைத்தியசாலையின் பிரேதறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரன்துடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காதலியின் தவறான உறவால் யாழ் மருத்துவபீட மாணவன் விபரீத முடிவு. யாழில் மருத்துவபீட மாணவன் ஒருவன் தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. தென்பகுதியைச் சேர்ந்த குறித்த மாணவன் தனது வீட்டு மின்விசிறியில் கயிற்றை கட்டி தூக்கில் தொங்கிய வேளை மின்விசிறி அறுந்து விழுந்ததால் ஏற்பட்ட சத்தத்தை அடுத்து அவர் காப்பாற்றப்பட்டதாக தெரிய வருகின்றது. தற்பொழுது அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது காதலியான மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த தென்னிலங்கை மாணவி யாழ் வைத்தியசாலையில் கடமையாற்றும் திருமணமான தமிழ் வைத்தியர் ஒருவருடன் தவறான தொடர்பை பேணுவதை அறிந்த காரணத்தால் மாணவன் தற்கொலைக்கு முயன்றதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த மாணவன் தனது காதலிக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் தகவல்கள் மற்றும் குரல் பதிவுகள் போன்றவற்றை வைத்து மாணவனின் பெற்றோர் போலீசாரிடம் முறையிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
அத்துடன் மாணவி தகாத உறவை வைத்திருந்த வைத்தியருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி செய்து வருவதுடன் வைத்தியரின் மனைவியிடமும் குறித்த விடயம் தொடர்பில் முறையிட உள்ளதாகவும் மாணவனின் நண்பர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் காதலியின் தவறான உறவால் மாணவர் விபரீத முடிவெடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, கடத்தி சென்று கொல்லப்பட்ட இளைஞர். ககவத்த யாயண்ணா பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த மற்றொரு இளைஞன் ககவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். ககவத்த யாயண்ணா கொஸ்கெல்ல பகுதியிலுள்ள ஒரு வீட்டுக்கு நேற்று இரவு வந்த நான்கு பேர் வீட்டிலிருந்து இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் இருவரும் வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு குறித்த இளைஞர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞன் ஒருவன் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். அதே நேரத்தில் காயமடைந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் தெரியவரவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ககவத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.